இந்த நேற்று ஒளிபரப்பான நீயா நானா ப்ரோக்ராமை தயவுசெய்து யாரும் பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் கோவம் வரும். கோவம் வந்தால் திரும்ப திரும்ப ஏதாவது வீடியோ பண்ணி போடுற மாதிரி வரும். இது தேவையில்லாத வேலை. அதாவது ஒரு விஷயம் நல்லது அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். அது நமக்கு நல்லது இல்லை அப்படின்னா அதை கண்டுக்காமல் போகிறது தான் நல்லவங்க பண்ணுற நல்ல செயல். நம்ம சேனலில் கடந்த ஒரு 3-4 வீடியோவுக்குன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு வீடியோவில் கமெண்ட்டில் ஒருத்தவங்க என்னோட 1200 ஸ்கொயர் ஃபீட் இடத்த வந்து இந்த நாய்க்குட்டிகளுக்காக நான் தர்றேன், என்ன மாதிரி எத்தனை பேர் தர்றதுக்கு முன் வரீங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் நாய்க்குட்டிகளை வச்சுருக்கவங்களுக்கு வீடு வாடகைக்கு தர்றதுக்கு கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், முன் வாருங்கள். ஏன்னா தெருவில் இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் இருக்கக்கூடாது அப்படின்னா வச்சு வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு வீடு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் சொந்த வீடு இருக்கா அப்படின்னா, அதுலேயும் முக்கியமாக நாய்க்குட்டிகளை பராமரிக்கிறவங்களுக்கு சொந்த வீடு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க தான் நாய்க்குட்டியை பராமரிக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் வர்றாங்க. அதனால தான் அந்த தெருவில் இருக்கிற நாய்க்குட்டிகளுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஸோ வீட்டில் நாய்க்குட்டிகளை வச்சுக்கிறதுக்கு வீட்டு ஓனர் கொஞ்சம் அனுமதி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், உங்களுக்கு புண்ணியமாகவும் போகும்.